ஹலோ யா வணக்கம் சொல்லுங்க யாரு எங்க இருந்து பேசுறீங்க இதுல திருநெல்வேலியில இருந்து பேசுறேன் சார் டிவி கேல இருந்து வணக்கம் சொல்லுங்க சார் எதுக்கு சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க நடிகர் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அரசியல் பரவலில் பேசுறமே தவிர தனிப்பட்ட நமக்கு என்ன இருக்கு நீங்க தான் என்ன பண்றீங்க உணர்ச்சப்பட்டு தப்பா நினைக்கிறீங்க விஜய்க்கு எனக்கு என்ன பகை இருக்கு நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அது கருத்தியெல்லாம் பாக்கணும் அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பாடு இருந்தா நீங்க பேசலாம் அதை விட்டுட்டு பொதுத்தளத்து போன் நம்பர் போட்டு ஓர்த்தா அம்மா வந்து திட்டுங்க நான் அது என்ன அர்த்தம் அப்போ விஜயால பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும் இப்போ நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேட்கறேன் எங்க அம்மா இருந்தா என்ன உங்க அம்மா இருந்தா என்ன என் தங்கச்சி இருந்தா உங்க என்ன அடுத்தவன் தங்கச்சி ஆத்தா அம்மான்னு பேசிடலாமா இல்ல உங்களுக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கா ஒண்ணுமே இல்ல இல்ல எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு கேக்குறோம் விமர்சனம் பண்ணுதான் செய்வோம் பொதுத்தலத்து அரசியல் கடத்துல வந்தா அதே பண்ணாம இருக்க முடியும் விமர்சனத்துக்கு உட்பட்டு தானே அரசியல் கடத்துக்கு வராங்க விஜய் ஊடி மாநாடுல பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க கிரீஸ் போடுறாங்க அவங்க தான் கேக்கணும் இதை நான் மீடியாக்காரன் நான் கேட்கறேன் நான் மட்டும் இல்ல எல்லா மீடியாக்காரன் கேக்குறாங்க ஏமா பவுன்சர் தூக்கி போட்டீங்க தப்பு இல்லையான்னு கேக்குறோம் அது கேட்டாங்க சார் நீங்க வந்து தண்ணி வர பைப்லயே போய் தண்ணி வரலன்னு சொல்றீங்க தம்பி நான் வந்துட்டு கேளுங்களேன் அங்க வந்து நான் போனவனே எல்லா ரசிகர்கள் வந்து எங்ககிட்ட போட்டோ புடிச்சாங்க போட்டோ புடிச்சவனே அத ஒரே தான் பிரச்சனை பண்ணான் நீங்க பாருங்க அந்த ஒரே ஒருத்தன் கத்தினுதான் இருந்தாலும் இந்த இடத்துல அசம்பாவம் நடக்கக்கூடாதுன்னு அமைதியா கடந்து வந்துட்டேன்

அவங்க ஓட்டு அவங்க ஓட்டு தேவைப்படும் அப்போ ஓட்டுக்காக தான் விஜய்பி பார்த்தார் எல்லாரையுமே சார் அது சொல்ற வன்மத்தால அந்த பெத்தவங்க புள்ளைய இழந்து நடுத்துல நிக்கிறாங்க அந்த குடும்பத்தை பார்த்த ஆறுதல் தெரிவிக்கல இந்த சாதி வன்கொடுமைக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல அப்ப இதுல இருந்து தெரிவி அரசியல் ஆதாயத்திற்காக தான் விஜய் வந்து அரசியல் களத்துக்கே வந்திருக்காரு தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அல்ல ஆக மொத்தத்துல விஜய் வந்துட்டு எந்த புதுமையும் செய்ய போறதுல ஒரு மயிரும் புடுங்க போடல ஆனா உங்கள மாதிரி முட்டாள்தனமான அணில் குஞ்சுங்க தான் வந்துட்டு விஜய் பின்னாடி போயின்னு ஹலோ யா வணக்கம் சொல்லுங்க யாரு எங்கிருந்து பேசுறீங்க இருந்து பேசுறேன் சார் டிவி கேல இருந்து வணக்கம் சொல்லுங்க சார் எதுக்கு சார் நீங்க இருக்கீங்க நடிகர் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அரசியல் பண்றீங்க உணர்ச்சி தப்பா நினைக்கிறீங்க விஜய்க்கு எனக்கு என்ன பகை இருக்கு நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அது கருத்தில பார்க்கணும் அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பாடுதான் நீங்க பேசலாம் அதை விட்டுட்டு பொதுத்தளத்து ஃபோன் நம்பர் போட்டு ஓத்தா அம்மா இருந்து திட்டுங்க நான் அது என்ன அர்த்தம் அப்போ விஜயால பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும் இப்போ நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேக்குறேன் எங்க அம்மா இருந்தா உங்க அம்மா இருந்தா என்ன என் தங்கச்சி இருந்தா உங்க என்ன அடுத்தவன் தங்கச்சி அவத்தம் அம்மான்னு பேசிடலாமா இல்ல உங்களுக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கா ஒண்ணுமே இல்ல இல்ல எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு கேக்குறோம் விமர்சனம் பண்ணதான் செய்வோம் பொது தளத்தை அரசியல் கடத்துல வந்தா அது எப்படி பண்ணாம இருக்க முடியும் விமர்சனத்துக்கு உட்பட்டுதான அரசியல் கடத்துக்கு வராங்க விஜய் ஊடி மாநாடுல பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க கிரீஸ் போடுறாங்க அவங்க தான் கோபிட்டு கேட்கணும் இதை நான் மீடியாக்காரன் நான் கேக்குறேன் நான் மட்டும் இல்ல எல்லா மீடியாக்காரன் கேக்குறாங்க ஏமா பவுன்சர் தூக்கி போட்டீங்க தப்பு இல்லையான்னு கேக்குறோம் அது கேட்டாங்க சார் நீங்க வந்து தண்ணி வர பைப்லயே போய் தண்ணி வரலன்னு சொல்றீங்க தம்பி நான் வந்துட்டு கேளுங்களேன் அங்க வந்து நான் போனவனே எல்லா ரசிகர்கள் வந்து எங்கிட்டயும் போட்டோ புடிச்சாங்க போட்டோ உடனே அதுல ஒரே தான் பிரச்சனை பண்ணான் நீங்க பாருங்க அது ஒரே ஒருத்தர் கத்திருந்தான் இருந்தாலும் இந்த இடத்துல அசம்பாவம் நடக்க கூடாதுன்னு அமைதியா கடந்து வந்துட்டேன்

அவங்க ஓட்டு அவங்க ஓட்டு தேவைப்படும் அப்போ ஓட்டுக்காக தான் விஜய் விஜயபி பார்த்தா எல்லாரையுமே ஓட்டுக்காக பார்க்கல சார் அது இப்ப நீதானே சொல்ற அப்போ சாதி வன்மத்தால அந்த பெத்தவங்க தம் பிள்ளைய இழந்து நடுத்துல நிக்கிறாங்க அந்த குடும்பத்தை பார்த்த ஆறுதல் தெரிவிக்கல இந்த சாதி வன்கொடுமைக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல அப்ப இதுல இருந்து அரசியல் ஆதாயத்திற்காக தான் விஜய் வந்து அரசியல் களத்துக்கே வந்திருக்காரு தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அல்ல ஆக மொத்தத்துல விஜய் வந்துட்டு எந்த புதுமையும் செய்ய போறதுல ஒரு மயிரும் புடுங்க போறதுல ஆனா உங்களை மாதிரி முட்டாள்தனமான அணில் குஞ்சுங்க தான் வந்துட்டு விஜய் பின்னாடி போயின்னுறீங்க எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்று உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் என்று உங்களுடன் மை இந்தியா